இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெசிபி பண்ண போகிறோம். இது சோம்பேறி சிக்கன் பிரியாணின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க, பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம் இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இது வீட்லேயே செஞ்ச கரம் மசாலா. பிரியாணி கூட இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். முடிஞ்சால் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வச்சுடுங்க. ஊற ஊற டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 3/4 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். கூடவே 2 தக்காளி, அரை கைப்பிடி மல்லி இலை, அரை கைப்பிடி புதினா இலையும் சேர்த்து நல்லா அழுத்தி, நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த சிக்கன்லேருந்து வெங்காயம் தக்காளியிலேருந்துலாம் நிறைய தண்ணி விட்டு வரும். இந்த பிரியாணி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு 100 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, 1 ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு 2-3 பிரியாணி இலை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும் அந்த மாதிரி எந்த வேலையுமே கிடையாது. இப்படியே டைரெக்டாகவே அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு அரை கப்பு பக்கம் தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி பிரிஞ்சு வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. ஏன்னா அந்த தண்ணியில் வந்து சிக்கனோட ஜூஸ் வந்து நல்லா இறங்கியிருக்கும். நம்ம தண்ணி சேர்த்துவோம் இல்லையா, அந்த தண்ணி கூட இந்த சிக்கன் தண்ணியும் சேரும்போது பிரியாணி வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்ல சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி வற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. உப்பு காரம் எல்லாம் இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கல் உப்பும் காரமும் தூக்கலாக இருந்தால் இந்த பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இது உங்களுக்கு பார்க்குறக்கும் சரி, குக் பண்ணுறதுக்கும் சரி ஒரு தம் பிரியாணி ஸ்டைலில் இருக்கும். அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இந்த சிக்கன் ஊற வச்ச பவுல்லே கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட 1.5 கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்கோம். அரை மூடி எலுமிச்சம்பழம், 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒன்றா அப்படியே கலந்து விட்டுடுங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ ஏற்கனவே சிக்கன் பிரிஞ்சு வந்ததில் அரை கப் தண்ணி இருக்குன்னா இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி 1 கப்பையும் உள்ளே சேர்த்தணும்னா கிட்டத்தட்ட 1.5 கப் தண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து கொதிச்சு அரிசியும் தண்ணியும் சம அளவில் வந்திருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அந்த 10 நிமிஷத்தில் உங்களுக்கு விசில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி குக்கரை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கழித்து ப்ரெஷர் தன்னால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ப்ரெஷர் தன்னால் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும், அரிசிலையும் சரி சிக்கன்லேயும் சரி மசாலா வந்து நல்லா கோட்டாக இருக்கும். இந்த பீசஸ்லாம் பாருங்களேன், நல்லா மசாலா கோட்டாகி சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை விட சிம்பிளான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி இருக்கவே முடியாது. அவ்வளவு டேஸ்ட்டாகவும் அவ்வளவு சிம்பிளாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோவை ஷேர் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி பார்க்குறேன். Thank you.